கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த இரண்டு மாடி வீடு மற்றும் ஓட்டு வீடு இடிந்து விழும் பதபதைக்கும் காட்சி. கால்வாய் தூர்வாரும் பணியின் போது ஏற்பட்ட சம்பவம். கோவை மாநகரம் சங்கனூர் பகுதியில் சாக்கடை கால்வாய் உள்ளது. மாநகராட்சி சார்பாக அந்த கால்வாயை தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சங்கனூர் கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் இரண்டு மாடி கொண்ட வீடு நேற்று இரவு கால்வாய் தூர்வாரும் பணியின் போது தரைமட்டமாக இடிந்து விழுந்துள்ளது. அதேபோல் அருகில் இருந்த ஓட்டு வீடும் இடிந்து விழுந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக வீட்டின் உள்ளே யாரும் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. அருகில் இருந்தவர்கள் வீடு இடியும் காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். தற்போது சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகின்றது. கால்வாய் அருகே வீடு கட்டப்பட்டு இருந்ததால் மாநகராட்சி அந்த வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சுரேஷுங்க. வீட்டை வந்து உடச்சி கொடுக்க சொன்னாங்க, உடச்சி கொடுத்தோம். திரும்பி வந்து உடச்சி கொடுத்ததுக்கப்புறம் திரும்பியும் நோண்டணும்னு சொல்லி கீழே வந்து கிராக் ஆகுது, நோண்டாமல் நிறுத்துன்னு சொன்னோம், அதையும் செய்யலை. நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து ஒரு எட்டரை மணி இருக்குங்க, பில்டிங்கே அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் கேட்டதுக்கு எல்லாருமே வந்தாங்க, வந்து உங்களுக்கு மாற்று இடம் தரேன் ஏன் அப்படின்னாங்க. அப்போ இருக்கிற இப்போ இடத்துக்கு வந்து இப்போ இந்த பில்டிங்க்கு வந்து சேதாரத்துக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னா, எனக்கு வந்து நஷ்டீடு இழப்பீடு எனக்கு வந்து அமௌண்ட் வரணுங்க. ஏன்னா எங்கள் கிட்டையெல்லாம் வசதி இல்லை, நாங்களாம் சாதாரண ஆட்டோ டிரைவரு. அந்த ஆட்டோ ஓட்டி தான் ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு, பிள்ளைகளுக்கும் வேலை இல்லை. அதனால் எனக்கு வந்து இதோட இழப்பீடு எவ்வளோ வரணுமோ எனக்கு வரணுங்க. எனக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் எனக்கு ஆகாதுங்க. எனக்கு தனியாக இடம் வேணும். இடம் கொடுத்தாங்கன்னா நான் தனியாக வீடு கட்டி போய்க்குவேன். இதுதான் நம்ம கோரிக்கை. என் பேர் சுரேஷ்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோவை மாவட்ட செயற்குழு உறுப்பினர், சிஐடி தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர். நேற்றைய தினம் சிவானந்தா காலனி சங்கனூர் ஓடைக்கு பக்கத்தில் இருக்கிற ஹட்கோ காலனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் ஏற்கனவே மாநகராட்சி சங்கனூர் ஓடையை தூர்வாரி ஒரு பாதுகாப்பு சுவர் வைப்பதற்கான நடைமுறையை துவக்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டு பக்கத்திலும் இருக்கக்கூடிய ஏழை உழைக்கும் மக்கள், சாதாரண ஜனங்க, வேறு வாய்ப்பில்லாத காரணத்தினால பள்ளத்தினுடைய இரு கரைகளிலும் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறாங்க. இந்த நிலையில் தடுப்புச் சுவர் கட்டுகிறேன் என்ற பெயரில் ஒரு மாற்று ஏற்பாடு எதுவும் செய்யாமல், மாற்று வீடோ மாற்று இடமோ எதுவும் தராமல் கரையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த ஒப்பந்ததாரர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நேற்று இரவு எட்டரை மணிக்கு அந்த ஜேசிபி இயந்திரம் மூலமாக கீழே இருக்கிற வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுக்கிறேன் என்ற பெயரில் ஒரு மிஸ்ஹேண்டிலிங், ஒரு தவறான முறையில் கையா.